சொந்தங்களே, நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். இவ்வாறு மகன் வழியாக தந்தை மாட்சி பெறுவார். நீங்கள் என் வழியாக கேட்பதையெல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள். யோவான் நற்செய்தி பதினான்கு பதிமூன்று பதினாலுல நாம எப்படி படிக்கிறோம். இந்த இறை வார்த்தையை நான் படிச்சுட்டு இருக்கும்பொழுது எனக்கு வந்து ஒரு உண்மையான நிகழ்ச்சி ஞாபகம் வந்துச்சு. ரெண்டு உண்மையான விஷயங்கள் என்ன அப்படின்னா, கல்கட்டாவுல கல்கட்டா சிட்டிலேயே இருக்கிற ஒரு ஃபேமஸ் ஸ்கூல்ல ஒர்க் பண்ற ஒரு teacher, music teacher Peter Gomes அவரோட பேரு. அந்த பிரதர் வந்து என்கிட்ட ஒரு ப்ரேயர் விண்ணப்பம் வச்சாங்க. என்ன அப்படின்னா, ஸ்கூல்ல ஒர்க் பண்றது வந்து ஃபேமிலி வந்து ரன் பண்ண முடியல, அதனால வந்து எனக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஷோவாவது வேணும். ஆர்கெஸ்ட்ரா அவர் வந்து கண்டக்ட் பண்ணுவாரு, நல்ல ஒரு பெஸ்ட் சிங்கர் மியூசிஷியன். அப்ப எனக்கு ஒரு ஷோவாவது வேணும் சிஸ்டர், ப்ரேயர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாரு. நானும் அந்த கருத்துக்காக நிறைய முறை ப்ரேயர் பண்ணியிருக்கிறேன். இப்போ பல வருஷத்துக்கு பிறகு அவரோட ஸ்டேட்டஸ் நான் வந்து நேத்து பார்த்தேன். அப்போ அவர் என்ன எழுதியிருக்கிறாரு அப்படின்னா, be careful what you ask, நீங்க கேட்பதில் கவனமாக இருங்க. அதுக்கு பிறகு எழுதியிருக்கிறாரு என்ன அப்படின்னா, ஒரு நாளைக்கு எனக்கு ஒரு ஷோ கொடுங்க ஏசப்பா அப்படின்னு நான் ப்ரேயர் பண்ணேன். இன்னைக்கு வந்து எனக்கு ஒரே நாள்ல பல புக்கிங் வருது, அது எல்லாத்தையும் நான் கேன்சல் பண்ணிட்டு ஒரு நாளைக்கு ஒரு ஷோ தான் என்னால பண்ண முடியுது. அதனால நீங்க எதை பற்றி என்ன கேக்குறீங்களோ அதுல வந்து ரொம்ப கான்சியஸா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்டஸ் இருந்துச்சு. அது உண்மைதான். நாம கேட்பதை கடவுள் நமக்கு நிச்சயமாக தருவார். அன்னை தெரேசா வந்து நார்த் ஈஸ்ட் ஏரியாவுல ஆஹ் ஒரு முறை விசிட்டுக்கு போயிருந்தப்போ அங்க சொன்னாங்களாம், எனக்கு இந்த ஏரியாவுல ஒரு பதினஞ்சு கான்வென்ட் வேணும். பதினஞ்சு கான்வென்ட் வந்துச்சுன்னா அந்த பதினஞ்சு கான்வென்ட்டுகளுக்கும் நான் வந்து தேவ ரகசியங்களோட பேரை வைப்பேன். தேவ ரகசியங்கள், ஆஹ் மகிமை தேவ ரகசியங்கள், மகிழ்ச்சி நிறை தேவ ரகசியங்கள், துக்க தேவ ரகசியங்கள் நமக்கு இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் வந்து நான் பேரா வைப்பேன்னு சொன்னாங்களாம். அப்போ கூட இருந்த ஒரு ஃபாதர் வந்து நக்கல் பண்ணி சிரிச்சாராம், ஏமா நார்த் ஈஸ்ட்ல ஒரு கான்வென்ட் வர்றதே பெரிய விஷயம், இதுல உனக்கு பதினஞ்சு கான்வென்ட் எப்படிமா இங்க வரும் அப்படின்னு சொல்லிட்டு நக்கல் அடிச்சுட்டு போயிட்டாரு. அதற்கு பிறகு பல ஆண்டுகளுக்கு பிறகு அந்த ஃபாதர் அதே இடத்துக்கு தியானம் கொடுக்க போனாராம். அப்ப முன்னுரையில படிக்கிறாங்களாம், இப்பொழுது பதினைந்து அருட்சகோதரிகள் தலைமை சகோதரிகள் வந்து குத்து விளக்கு ஏற்றுவார்கள். அப்ப அவர் யோசிக்கிறாரு, பதினைஞ்சு தலைமை சகோதரிகளா, யார் அந்த பதினஞ்சு பேரு, வேற வேற ஏரியால இருந்து வந்திருப்பாங்க போல அப்படின்னா. இல்ல, அந்த இடத்துல பதினஞ்சு கான்வென்ட்டுகள் உருவாக்கப்பட்டுச்சு. அந்த பதினஞ்சு கான்வென்ட்ல உள்ள தலைமை சகோதரி அப்படின்னா சுப்பீரியர் சிஸ்டர்ஸ் தான் வந்து குத்து விளக்க ஏற்றிருக்கிறாங்க. அப்போ அந்த ஃபாதர் சொன்னாராம், அன்னைக்கு அன்னை தெரேசா அந்த அம்மா கனவு கண்டாங்க, கடவுள் அதை வந்து நிறைவேற்றிட்டாருப்பா அப்படின்னு சொன்னாராம். சொந்தங்களே, நமக்கு கிடைக்கப்பெறும். எப்ப தெரியுங்களா? நாம பிரேயர் பண்ணும்போது, யாரோட பேரால பிரேயர் பண்ணும்போது அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இயேசுவோட பேரால நாம என்ன கேட்டாலும் தந்தை கடவுள் நிச்சயமாக நமக்கு தருவார். அது கடவுளின் மாட்சிக்காக இருக்கும் பொழுது உடனடியாக நமக்கு தரப்படும். எனவே நாம திருவிவிலியத்துல படிக்கிறோம், விண்ணுக்கும் மண்ணுக்கும் இயேசுவுக்கு நிகரானவர், இயேசுவின் பெயருக்கு நிகரான பெயர் இல்லை அப்படின்னு படிக்கிறோம். அதனால சொந்தங்களே, கேட்போம், பெற்றுக்கொள்வோம். மறக்காம கேளுங்க, இயேசுவின் பெயரால கேளுங்க, பெற்றுக்கொள்ளப்படுவீர்கள்.
சந்திக்கலாம்.